Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் ஆம்பல் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி ஜாண்டியெல்லாம் 5045 டி மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 45 HP, model 2016 model. Owner ஒரே ஓனர் தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, எப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. ஜாண்டியெல்லாம் 5045 டி மாடல் வண்டி. வண்டி கூடவே ஆம்பிள் பேலரும் கொடுத்துறாங்க. பேலருடைய மாடல் 2018 மாடல் பேலருங்க. சப்போஸ் வேறு ஸ்டேட்டுக்கு போய் பேலர் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் அதற்கு தேவையான ஸ்பேர்ஸும் வந்து அவைலபிளாக உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி பேலர் இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. கள்ளக்குறிச்சியில் தாங்க இருக்குது. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,40,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியல் 5045 டி மாடல் வண்டி மற்றும் ஆம்பல் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.